அனைவருக்கும் வணக்கம். நாம் எண்ணற்ற சித்தர் பெருமக்கள் பாடல்களை வாசித்து அவர்களுடைய வாசி குறித்தான அனுபவ கருத்துக்களை உள்வாங்கி வருகிறோம். பெரும்பாலான சித்தர்கள் வாசியிலே தங்கள் அனுபவத்தை சொல்லியிருந்தவற்றை பார்க்கும்போது எல்லோருடைய அனுபவமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருப்பதை அறிய முடிகிறது. கமலமுனி சித்தர் பதினெண் சித்தர்களிலே ஒருவராக அறியப்பட்டவர். போகமாமுனிவருடைய அன்பிற்கு பாத்திரமானவர். அகத்தியரிடத்திலும் மிகுந்த பற்று கொண்டவர். மிக எளிய வகையிலே யோக சாதனத்திலே தான் பெற்ற அனுபவங்களை விளக்கி வருகிறார். வாசி பயிற்சியை செய்வது பெரிதல்ல. அந்த பயிற்சியை சூத்திரம் அறிந்து நுணுக்கம் அறிந்து பயில்வதில் தான் வெற்றி இருக்கிறது. கமலமுனி சித்தருடைய பாடல்கள் வெற்றிக்கான சூத்திரங்களை நமக்கு வகுத்து கொடுக்கின்றன. இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். செய்யையிலே கும்பகத்தில் வாசி வைத்து திறமாக ரேசிக்க வெளியும் காணும். வையகத்தின் நடத்தையெல்லாம் முன்னே பார்க்கில் வகை வகையாய் காணுமடா மைந்தா கேளு. உய்ய பொருள் கண்டதெல்லாம் உடனே காணும். உசிதம் என்ற வாசிதனை கும்பித்திட்டு தையம் என்ற மேல் வீடு ஆறும் தானே தரு கமலம் காணுமடா சாருவாயே. ஆறு ஆதாரங்களை பற்றியதான பேச்சு வரும்போது கருவாய் எருவாய்க்கு இடையிலே மூலாதாரம் இருக்கிறது என்று பொதுவாக பலரும் சொல்லி வருகிறார்கள். இவற்றை கீழ் ஆறு ஆதாரங்கள் என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேல் ஆறு ஆதாரங்கள் என்று ஆறு இருக்கின்றன. இந்த மேல் ஆறு ஆதாரங்களை பற்றியே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்தார்கள். மேல் ஆறு ஆதாரங்களை நீங்கள் உங்கள் தன்முனைப்பால் இயக்கிவிட்டால் கீழ் ஆறு ஆதாரங்கள் தாமாகவே இயங்கும் என்பது ஞானபிதா அருளி செய்த கூற்றாகும்.
மேல் ஆறு ஆதாரங்களை பற்றியதான அதிக விளக்கங்களை பெறுவதற்கு ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளப்பட்ட சித்தவேதம் என்கிற நூலை வாசித்து பாருங்கள். இறுதி அத்தியாயத்திலே இந்த ஆறு ஆதாரங்களை பற்றி தெளிவாக குறித்திருப்பார். நம்முடைய பதிவுகளிலே சித்தவேதம் என்கிற தலைப்பின் கீழே நாம் கொடுத்திருக்கக்கூடிய பட்டியலிலே இந்த ஆறு ஆதாரங்கள் குறித்தான ஞானபிதாவின் விளக்கத்தை விரிவாகவே சொல்லியிருக்கிறோம். கும்பகத்திலே வாசியை வைத்து திறமாக ரேசித்தால் வெளி காணும் என்று குறிப்பிடுகிறார். வெளி என்று இங்கே சொல்லப்பட்டது வெட்டவெளி, அதாவது ஆகாயம், பரவெளி என்றாகும். பராபரம் வீற்றிருப்பது பரவெளியிலே. பராபரத்திற்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வடிவம் இருக்குமா என்றால் இல்லை. பராபரம் எவராலும் அறுதியிட்டு வரையறுக்க முடியாத ஒரு தத்துவம். இந்த பராபர தத்துவம் என்பது வினாடிக்கு வினாடி விரிவடைந்து கொண்டே செல்லுகிறது. கடந்த வினாடியிலே ஒருவர் பராபரத்தை உணர்ந்திருந்தால் அடுத்த வினாடியிலே அது இன்னும் பல மடங்கு பெருகி காணும். இந்த வினாவுக்கான விடை எவராலும் கண்டறிய முடியாதது. ஆதிச்சித்தர் என்று நம்மால் அழைக்கப்படக்கூடிய யோகசாதனத்தின் முன்னவரும் மூத்தவருமான சிவபெருமானே இன்னமும் இதை அறிந்து கொள்ள முடியவில்லை என்று சித்தர்கள் சொல்லுகிறார்கள். இன்னமும் சித்தர்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கு முடிவு எப்போது என்பது யாருக்கும் தெரியாது. யோகசாதன பயிற்சியிலே ஈடுபட்டு தன் நினைவோடு இருக்கக்கூடிய சித்தர்கள் சூட்சும தேகமாகவோ அல்லது தாங்கள் விரும்பிய தேகங்களை உருவாக்கி கொண்டு அதன் உள்ளே நுழைந்துமாகவோ இந்த உலகிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தங்களுக்கு விருப்பமில்லை என்று கருதும் போது பரவெளி என்கிற ஆகாய வெளியிலே பராபரத்தோடு தன்னை இரண்டர கலந்து கரைத்து விடுவார்கள். இந்த விடயங்களை சொல்லும் போது நமக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு ஐயத்தை தீர்த்து கொள்ள வழிவகை தெரியாத தவிப்பு நமக்குள்ளே எழத்தான் செய்கிறது. பராபரம் எதற்காக இத்துணை சிருஷ்டிகளை செய்ய வேண்டும்? அது எங்கே தன்னை மறைத்திருக்கிறது? என்னதான் அதன் நோக்கம்? பிறவிகளின் காரணம்தான் என்ன என்றெல்லாம் சிந்திக்க தோன்றுகிறது.
பராபரம் ஒரு அரிய பெரிய நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. தன்னையே பற்பல உயிர்களாகவும் படைத்து கொண்டு தானே அதன் உள்ளே இருந்து விளையாடி கொண்டிருக்கிறது. இந்த வையகத்திலே, இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய நடப்புகளை எல்லாம் பார்க்கும்போது இது பற்பல வகையாக காணப்படுவதை தெரிந்து கொள்ள முடிகிறது. உண்மையான முத்திக்கான வழியை பற்றி தேடி பார்த்தால் அதுவும் கூட கிடைக்கிறது. இது சாத்தியம்தான் என்றும் கருத தோன்றுகிறது. இதை சாதித்துக் கொள்வதற்கு வாசியை கும்பிக்க வேண்டும். கும்பித்தல் என்றால் குவித்தல். சாதாரணமான கிராம வழக்கிலே சொல்லும் போது நெற்கதிர்களை கதிரவன் சூட்டிலே உலர்த்தி எடுத்து மூட்டை கட்டுவது வழக்கம். இந்த நெல்லை விரித்திருப்பார்கள். நெல்லை அள்ளி ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த செயலுக்கு குமித்தல் என்று கிராமத்திலே சொல்லுவார்கள். குவித்தல் அல்லது குமித்தல், எல்லா வார்த்தைகளும் ஒன்றையே குறிக்கிறது. குமித்தல், கும்பித்தல், ஒன்றாக திரட்டி ஓரிடத்திலே குவித்தல் என்று இது பொருள்படுகிறது. வாசியை குவிக்க வேண்டும். வாசி என்றால் என்ன என்று பார்க்கும்போது ஜீவன் என்பது நெருப்பாக இருக்க, அந்த நெருப்பை சுற்றி இருக்கக்கூடிய அனல் வட்டம் என்பது ஜீவசக்தியாகிய வாயு என்று பெயர் பெறுகிறது. இந்த வாயு எழுபத்தி ஈராயிரம் நாடிகள் வழியாக உடல் முழுவதும் பரவி கிடக்கிறது. பரவி கிடந்த ஆற்றல் குவிக்கப்படும் போது மிகப்பெரிய சக்தியை கொண்டிருக்கிறது. நாம் நம்முடைய இளம் பிராயங்களிலே குவியாடியை கொண்டு கதிரவன் கிரணத்தை ஒரு பஞ்சிலே அல்லது காகிதத்திலே குவித்து பிடித்த போது தீப்பற்றி எரிந்ததை பார்த்திருக்கிறோம். இது எப்படி நடந்ததோ அதுபோல உடல் முழுவதும் பரவி கிடந்த ஜீவசக்தியாகிய வாயுவை புருவ மத்தியம் என்கிற சுழுமுனை மத்தியத்திலே குவிக்கும் போது அங்கே தீப்பொறி என்பது மூழ்கிறது. இந்த தீப்பொறிதான் ஜீவனின் உண்மையான வடிவம் என்றாகிறது. இந்த தீப்பொறி மெல்ல மெல்ல மேல் நோக்கி கிளம்பி போய் ஜீவன் என்கிற நெருப்போடு சேரும் போது ஆறு விதமான அவத்தைகளை, ஆறு விதமான நிலைகளை கடக்கிறது. இந்த ஆறு விதமான நிலைகளுக்குத்தான் ஆறு ஆதாரங்கள் என்று பெயர். இவை சிரத்திற்குள்ளே நடக்கக்கூடிய மேல் ஆறு வீடுகளின் பயணத்தின் பெயர்களாகும்.
இது நடக்கும்போது உடல் முழுவதும் பரவி கிடந்த ஜீவசக்தியாகிய வாயு முதுகுத்தண்டு வழியாகவே பரவியது. அதே முதுகுத்தண்டு வழியாகவே மறுபடியும் மேல் நோக்கி எழும்புகிறது. இப்படி முதுகுத்தண்டு வழியாக மேல் நோக்கி எழும்பிச் செல்லக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு ஆறு இடங்களிலே அழுந்தி சுழன்று பயணிக்கிறது. இதை எளிதாக புரிந்து கொள்வதற்கு ஆற்றின் நீரோட்டத்தை பாருங்கள். பள்ளமான இடங்களிலே நீரோட்டம் விழுந்து சுழன்று அதற்கு அப்பால் செல்வதை பார்க்க முடிகிறது. எங்கெல்லாம் பள்ளங்கள் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் நீரின் சுழற்சி இருக்கும். அதுபோல ஜீவசக்தியாகிய வாயு முதுகுத்தண்டு வழியாக உருவமத்தியத்தை நோக்கி பயணிக்கும் போது ஆறு இடங்களிலே அழுந்தி சுழன்று மேலே ஏறுகிறது. இந்த அழுந்தி சுழலக்கூடிய இடங்களை கீழ் ஆறு ஆதாரங்கள் என்றும் குறிப்பிடுகிறார்கள். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்று இவற்றுக்கு பெயரும் கொடுத்தார்கள். ஆனால் தலைக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் சுழற்சி இயக்கம் என்பது மேல் நோக்கி நகர நகர முதுகுத்தண்டு வழியாக பாயக்கூடிய ஜீவசக்தியாகிய ஓட்டம் தானாகவே மேல் நோக்கி எழும்பும். இந்த உண்மையை புரிந்து கொண்டு விட்டால் கீழ் ஆறு ஆதாரங்களை பற்றியதான கவலை என்பது நமக்கு இருக்காது. இதை சரியாக புரிந்தவர்கள்தான் வாசியை புரிந்தவர்கள் என்று ஆவார்கள். சாரவே இன்னும் ஒரு குறியை கேளு, சாயை என்ற வாசிதனை முன்னே கேளு. தீரவே இன்னும் ஒரு குறியை கேளு, தேகமெல்லாம் மூலமதாய் தானே தோத்தும். ஆறவே இன்னும் ஒரு அங்கம் கேளு, அப்பனே ரவிமதியும் தெரிந்து பாரு. காரவே கையிலை எனும் ஏரித்தானும் கதிரோனும் பெற்ற பொருட்காட்சியாச்சே. கதிரவன், சந்திரன் இந்த இரண்டு ஆற்றல்கள் சகல உயிர்களையும் இயக்கக்கூடியவையாக இருக்கின்றன. குளிர்ச்சியும் மென்மையும் பொருந்திய ஆற்றலுக்கு, நீர் தத்துவம் கொண்ட ஆற்றலுக்கு சந்திரன் என்று பெயர் கொடுத்தார்கள். வெப்பமும் வேகமும் கொண்ட ஆற்றலுக்கு கதிரவன் அல்லது சூரியன் என்று பெயர் கொடுத்தார்கள். இந்த இரண்டு தத்துவங்கள் உலகில் எல்லா இடங்களிலுமே இருக்கின்றன. இவற்றை ஆண் பெண் தத்துவங்கள், பகல் இரவு தத்துவங்கள், உயிர் உயிர் சக்தி என்கிற தத்துவங்கள் என்பதாக பற்பல விதமான பெயர்களை கொண்டு அழைக்கிறார்கள்.
வாசியின் சாயையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சந்திர சூரிய கலைகளுடைய விளக்கத்தை தெரிந்திருக்க வேண்டும். நம் தேகம் முழுவதும் மூலம் அல்லது தொடக்கம் என்று புரிந்து கொள்ள முடியும். காரணம், உடல் முழுவதும் ஜீவசக்தியாகிய வாயு பரவி கிடக்கிறது. ஜீவசக்தியாகிய வாயுவின் பரவல் என்பது சிருஷ்டி அல்லது உடல் இயக்கத்திற்கு மூலமாக தொடக்கமாக இருக்கிறது. இந்த இயக்கத்தை சீராக வைத்துக் கொள்வதற்கு இதை இரண்டு கூறுகளாக பகுத்து சந்திரன் சூரியன் என்று கொடுத்தார்கள். விஞ்ஞான கூற்றுப்படி மனிதனுடைய தேக வெப்பம் என்பது தொன்னூற்றி எட்டு புள்ளி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட்டாக இருக்கிறது. இது அதிகரித்தால் காய்ச்சல், குறைந்தால் ஜன்னி என்றாகிறது. தேகத்தின் உள்ளே சற்றேறக்குறைய எழுபத்து ஐந்து விழுக்காட்டிற்கு மேலே நீர் தத்துவம்தான் நிரம்பி உள்ளது. மிகுதியான இருபத்தைந்து விழுக்காடு மாத்திரமே நெருப்பு தத்துவமாக இருக்கிறது. அதிகமாக இருக்கக்கூடிய தத்துவத்தை தான் நாம் கட்டுப்படுத்துவது இயல்பாக இருக்கும். குறைந்த தத்துவத்தை கட்டுப்படுத்த முயலும் போது அது ஆபத்தான விளைவுகளை கொடுக்கக்கூடும். எனவேதான் சித்தர் பெருமக்கள் மனதையும் நீர் தத்துவத்தையும் வெப்பத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலையும் குறிக்கக்கூடிய சந்திரகலையை முதன்மைப்படுத்தி சொன்னார்கள். இது எப்படியாக இருந்தாலும் இந்த இரண்டும் சரியான விகிதாச்சாரத்திலே இணைந்தாக வேண்டும். சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் இணைந்தால்தான் நெருப்பு தத்துவம் ஏற்படும். இந்த நெருப்பு தத்துவத்தை பக்குவமாக பாதுகாக்கும் போதுதான் கைலை என்று அழைக்கப்படக்கூடிய சரசாகிய ஆகாய வெளிக்குள்ளே இருக்கும் எம்பெருமான் ஈசன் என்று அழைக்கப்பட்ட ஜீவனின் சன்னிதானத்திற்கு சென்று சேர முடியும். இதை புரிந்து கொள்வதற்கு உத்தம சத்குருமார்கள் மூலமாக sidhavithya முதலாகிய வாசி பயிற்சிகளை உபதேசமாக பெற்று இடைவிடாமல் பயிற்சி செய்து வர வேண்டும். தேகமெல்லாம் பரவி கிடக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுதான் மூலம் என்பது எப்படி புரிந்து கொள்வது? நீங்கள் சந்திரகலை சூரியகலையை சரியாக புரிந்து உருவ மத்தியத்திலே மனத்தை நிலைநிறுத்தி பயின்று வரும்போது இந்த உண்மை உங்களுக்கு தானாகவே தோன்றிவிடும் என்று கமலமுனி சித்தர் இங்கே சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடுவது எல்லோருக்கும் சாத்தியம்தான். அதிலே வெற்றி காண்பதற்கு மிகுந்த ஆராய்ச்சி தேவையாக இருக்கிறது. தனக்குள்ளே ஆராய்ந்து தன்னை உணர்ந்து கொண்டவன்தான் தன்னை வெல்ல முடியும் என்பதே சித்தர் மக்கள் சொல்லக்கூடிய கூற்றாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.